சித்தர்கள் பார்த்திங்கன்னா மகா ரகசியங்கள் நிறைய பேருக்கு சொல்லியிருக்காங்க. சித்தர்களை சரணாகதியோடு நம்ப வேண்டும். எந்த ஜீவசமாதிக்கு போனாலும் ஐயா என் கூட வந்து என்னோடய குடும்பத்தையும் என்னையும் காப்பாற்றுங்கள், நல்ல விஷயங்களை எங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு சொன்னாலே போதும், கனெக்ட் ஆகிடுவாங்க. இந்த ஜீவசக்திகள் ஜீவ மகா சக்தியாக மாறும்பொழுது தான் சித்தர்களுடைய கைகரியங்கள். அதெல்லாம் வந்து மகா அற்புதங்கள் புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க எல்லா இடத்துலையும். siddar சொன்ன முக்கியமான ஒரு மந்திரம் இருக்கிறது. ஒம்பது முறை நம்ம பூஜை ரூமில் சொன்னால் போதுமான விஷயம். எல்லா தடங்கல்களையும் விரட்டக்கூடியது, தீய சக்திகளை விரட்டக்கூடியது, எப்பேற்பட்ட தீ வினைகளையும் தீய வினைகளையும் செய் வினைகளையும் விரட்டக்கூடிய அற்புதமான ஒரு மந்திரத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிக முக்கியம். சித்தர்கள் பார்த்திங்கன்னா மகா ரகசியங்கள் நிறைய பேருக்கு சொல்லியிருக்காங்க. ஆக நமக்கு தேவையான விஷயங்கள் நம்மளை ஒரு பாதுகாப்பாகவும், வா நான் பார்த்துக்கிறேன்னு கை பிடிச்சி எடுத்துகிட்டு போகிறது, சில விஷயங்களை கையில் காட்டுறது, சில விஷயங்களை நமக்கே தெரியாமல் நம்ம பிரச்சனைகளை தூக்கி அந்த சைடு தூக்கி போட்டுறது, எல்லாமே சித்தர்களுடைய கைகரியம் ரொம்ப ரொம்ப பெருசு. சித்தர்களை சரணாகதியோடு நம்ப வேண்டும். சித்தத்தை ஆள்பவர்கள் தான் சித்தர்கள். நம் யுத்தத்தை எல்லாத்தையும் கண்டு சொல்லுவாங்க. இந்த மாதிரி இந்த இடத்துல இந்த பிரச்சனை இருக்குது, இந்த நேரத்தில் இது போகாத, இந்த மாதிரிலாம் எல்லாத்தையும் நம்ம மைண்டுக்குள்ளே வந்து உட்காந்துக்கிட்டால் தான் சித்தத்தை ஆள்பவர்கள். சித்தத்துக்குள்ளே உட்காந்து அவங்களே ட்ரைவ் பண்ணுவாங்க, இந்த மாதிரி இங்கே போகாத, இங்கே போ, இங்கே வான்ட்டு. ஏன்னா சித்தர்களை நம்பணும். இதுதான் சரணாகதி. எந்த ஜீவசமாதிக்கு போனாலும் ஐயா என் கூட வந்து என்னோடய குடும்பத்தையும் என்னையும் காப்பாற்றுங்கள், நல்ல விஷயங்களை எங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு சொன்னாலே போதும், கனெக்ட் ஆகிடுவாங்க. ஏன் இந்த சித்தர்களை பற்றி இப்படி சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, சில பேருக்கு சித்தர்கள்லாம் கும்பிடலாமா, நம்ம வீட்டு குல தெய்வத்தை கும்பிட்டுட்ருக்கோமே, இஷ்ட தெய்வத்தை கும்பிட்றோமே, சித்தர்கள்லாம் மனுஷங்களாக வந்து ஜீவசமாதியானவங்களே, அவங்கள எல்லாம் சக்தி ரூபமாக போது ரூபம் விளக்கு தான், துன்பத்தை விளக்குற ஒரு அமிர்த சுரபியான ஜீவன்கள். இந்த ஜீவசக்திகள் ஜீவ மகாசக்தியாக மாறும்பொழுது தான் சித்தர்களுடைய கைகரியங்கள். அதெல்லாம் வந்து மகா அற்புதங்கள் புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க எல்லா இடத்துலையும். siddar சொன்ன முக்கியமான ஒரு மந்திரம் இருக்கிறது. ஒம்பது முறை நம்ம பூஜை ரூமில் சொன்னால் போதுமான விஷயம். எல்லா தடங்கல்களையும் விரட்டக்கூடியது, தீய சக்திகளை விரட்டக்கூடியது, எப்பேற்பட்ட தீ வினைகளையும் தீய வினைகளையும் செய் வினைகளையும் விரட்டக்கூடிய அற்புதமான ஒரு மந்திரத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். இதை வந்து குளிச்சுட்டு நம்ம டெய்லி ஒரு பூஜை ரூமுக்கு போகிறோம் இல்லையா விளக்கேற்றுறதுக்கு, நம்ம விளக்கேற்றிட்டு ஒரு ஒம்பது முறை இந்த மந்திரத்தை சொன்னாலே போதுமான விஷயந்தான். எல்லா தீய சக்தியிலும் ஜெயிச்சு நம்மளை பாதுகாத்துக்கிட்டு உச்சி முதல் பாதம் வரை இன்றைக்கி தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் நமக்கு பின்னாடி எத்தனையோ எதிரிகள் இருக்கிறாங்க, முன்னாடி எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. எதில் கண்டுபிடிக்கிறதே தெரியல. யார் நல்லவங்க, யார் கெட்டவங்க, என்ன நல்லது கெட்டது, இதில் போகலாமா போகலாமா, இவங்களை நம்பலாமா வேணாமா, இவங்களை நம்பி பிஸ்னஸ் பண்ணலாமா வேணாமா தெரியாது. இன்றைக்கி ஏன்னா ஐடென்டிஃபை பண்ண முடியாத ஒரு லோகத்தில் நம்ம இருந்துக்கிட்டு இருக்கோம். அதனால தான் நம்ம நம்மளை பாதுகாத்துக்கணும். நம்ம சாக்கடையான ஒரு வாழ்க்கையில் வாழ்ந்தாலும், உலகத்தில் வாழ்ந்தாலும், இந்த கபடமற்ற கபடம் கள்ளம் கபடமாக இருக்கக்கூடிய விஷயத்தில் தான் நம்ம வாழ்ந்துகிட்ருக்கோம். நான் எல்லாரையும் நான் தப்பு சொல்ல வரல. ஒவ்வொருத்தவங்க லைஃப்லையும் ஏதாவது ஒரு பிளாக் ஷிப் பின்னாடி இருக்க தான் செய்யும்.
அந்த பிளாக் ஷீப்லேருந்து நம்ம தப்பிச்சுக்கணும், அதை பிளாக் மார்க்லேருந்து தப்பிச்சுக்கணும், பிளாக் வேவ்லேருந்து தப்பிச்சுக்கணும். ஆக நம்ம நம்மளை பாதுகாத்தாலே போதுமான விஷயம். எத்தனை அம்புகள் வந்தாலும் அன்பு ஒன்றால் சாதிக்க முடியும். அதான் சித்தர்கள் சொன்ன அந்த அன்பால் எழுதப்பட்ட ஒரு மந்திரம்தான் இந்த மந்திரம். தீய சக்திகளை விரட்டும் siddar மந்திரம் அற்புதமானது. ஓம் வயநமசி ஸ்ரீயும் அறிவோம் ஐயும் சுவாகா. திரும்பியும் சொல்கிறேன், ஓம் வயநமசி ஸ்ரீயும் அறிவோம் ஐயும் சுவாகா. எவ்வளோ அழகாக சொல்லியிருக்காங்க. இதை வந்து ஒம்பது முறை வீட்டில், அலுவலகத்தில், அலுவலகமாக இருந்தாலும் சரி, நம்ம பிஸ்னஸ் பண்ணுற இடமா இருந்தாலும் சரி, பூஜை செய்யும்போது சொல்ல வேண்டும். இப்படி இந்த அற்புதமான ஒரு மந்திரத்தை அழகாக சொல்லியிருக்காங்க இல்லையா? ஒம்பது முறை, நூற்றி எட்டு தடவைலாம் கிடையாது, ஒம்போதே முறை மட்டும் நம்ம சொல்லிட்டு போனோம்னா காரில் போகிற பயணம் வந்து சுகமாக இருக்கும். ஏன்னா இந்த மந்திரம் நமக்கு முன்னாடி ஆயுதம் மாறி சென்று அந்த பிரச்சனைகளை தூக்கிட்டு போயிட்டே இருக்கும். நமக்கு தேவையில்லாதவங்களாம் சிசர் பண்ண மாதிரி கட் பண்ணி போயிட்டே இருக்கும். ஏதாவது உங்க பிரச்சனை வருதா அதை நமக்கு முன்னாடி போய் கிளியர் பண்ணிக்கிட்டு அந்த ரூட் கிளியர் பண்ணி கொடுத்துரும். மந்திரம் என்பதே மந்தியை திறக்கும், அதாவது மனதை திறக்கும், உள்ள உயிர் சக்தியை திறக்கும். நம்மளுடைய வாழ்க்கையில் எதெல்லாம் கேட்டெல்லாம் இருக்கோ அது எல்லாத்தையும் திறந்துட்டு போயிட்டே இருக்கும். அதான் மந்திரம், சாவி. திறம் என்றால் சாவி. தெய்வ பேராற்றல், தெய்வத்தின் சக்தி, இவர்களால் உருவாக்கப்பட்ட சித்தர்கள் அவர்கள் சொன்ன வாய்மொழி சொன்ன எழுதி வைக்கப்பட்ட ஓலைச்சுவடியில் இருக்கப்பட்ட மந்திரங்கள் தான் இந்த மந்திரங்கள் எல்லாம். எல்லாமே பார்த்திங்கன்னா மனுஷன் சந்தோஷமாக எந்த விதமான சிக்கல் இல்லாமல், செய்வினை இல்லாமல், வினை இல்லாமல் சந்தோஷமாக இருக்கணுங்கிறதுக்காக தான் நிறைய மந்திரங்கள் சொல்லியிருக்காங்க. நல்ல பணம் பெருகிறதுக்கும் மனம் பெருகிறதுக்கும் வாழ்க்கை தடையில் இருக்கும் எவ்வளோ மந்திரங்கள் பிரித்து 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 உட்காந்து எழுதியிருக்காங்க. அதே மாதிரி தான் ஒரு மனிதன் எந்த சூழ்நிலையும் பாதுகாப்புங்கிறது வேணும். அதான் முக்கியம். வீட்டுக்கும் பாதுகாப்பாக இருக்கணும், நமக்கும் இருக்கணும். நம்ம போகிற இடத்துக்கெல்லாம் பயணங்கள் பாதுகாப்பாக போகணும். நம்ம குழந்தைகள், நம்மளுடைய நண்பர்கள், சொந்த பந்தங்கள் பாதுகாப்பாக இருக்கணும்னாக்கா அவங்கள இந்த மந்திரத்துக்கு ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப முக்கியமான மந்திரம் இது. உடல் கட்டு மந்திரம் நிறைய இருக்குது. அதில் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான மந்திரம் தான் இந்த மந்திரம். இப்பேற்பட்ட அற்புதமான மந்திரத்தை நம்ம வந்து பூஜை ரூமில் சொல்லும் போதோ இல்லை வந்து அலுவலகத்தில் சொல்லும் போதோ சொல்லியிருக்க சொல்லியிருக்கேன் இல்லையா? அதை விளக்கின் முன்ன உட்கார்ந்து சொன்னாலும் ரொம்ப ரொம்ப சூப்பர். அதே போல் அந்த நேரத்தில் சாம்பிராணி போட்டு சொன்னோம்னா ரொம்ப ரொம்ப சூப்பர். ஏன்னு கேட்டிங்கன்னா மந்திரம் சொல்லும்போது சாம்பிராணியின் புகையோடு சொல்லும் பொழுது மனம் ஒருமைப்படும். நம்ம வந்து ரொம்ப அழகாக எக்ஸாக்டாக அந்த மந்திரத்தை சொல்லலாம். கேலக்சிக்கு போகும். அதாவது ஊதுபத்தி இல்லைன்னா உங்களுக்கு கற்பூரம் காமிச்சிட்டு இல்லைன்னா விளக்குக்கு முன்னாடி நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லலாம். குலதெய்வத்தை வேண்டிட்டு சொன்னீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால தான் சில பேருக்கு வந்து சில மந்திரங்கள்லாம் பழிக்கலை, சித்தி ஆகலைன்னு சொல்கிறாங்க இல்லையா? அவங்களாம் என்ன பண்ணணும்னா இதுக்கு முன்னாடி இந்த மந்திரம் சொல்கிறாங்க இல்லையா, அதுக்கு முன்னாடி ஓம் ஓங்கார மந்திரத்தை சொல்லிவிடுங்க.
அட்லீஸ்ட் நீங்கள் ஒம்பது தடவை டெய்லி சொல்லணும். இதெல்லாம் சொல்லியும் பலிக்கலை அப்படின்னு சொல்லிட்டிங்கன்னா, இதுன்னு இல்லை, எந்த ஒரு பரிகாரமாக இருந்தாலும் எந்த ஒரு மந்திரமும் பலிக்கலை அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு அந்த மைண்ட் லாக் இருக்குன்னு அர்த்தம். மைண்ட் பிளாக் இருந்துச்சுன்னா நீங்கள் எவ்வளோ மந்திரம் சொன்னாலும் இருக்காது. அந்த ஓப்பன் பண்ணுறதுக்கு ஓங்காரம் தான். ஸோ அப்போது ஃபஸ்ட்டு டைம் மட்டும் ஒரு ஒரு நூற்றி எட்டு தடவை இதுமாதிரி எனக்கு எதுவுமே செஞ்சு பரிகாரம்லாம் எதுவும் பலிக்கலை, மந்திரம் பலிக்கலை, சித்தி ஆகலை அப்படின்னா நம்ம மைண்டில் பிளாக் இருக்குது, மீன்ஸ் லாக் இருக்குது அப்படின்னு அர்த்தம். அப்போது அது உடைக்கிறதுக்கான சாவி என்னென்னு கேட்டிங்கன்னா ஓம். அப்போ ஓம் அதரும் அப்படியே தலை அப்படியே ஒரு நூற்றி எட்டு தடவை மட்டும் ஃபஸ்ட்டு டைம் மட்டும் உச்சி முதல் பாதம் வரை அவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த டஸ்ட்டு போயிடும். அதுக்கப்புறம் வந்து நம்ம பரிகாரங்களோ இந்த மாதிரி மந்திரங்களோ சொல்லும்போது சித்தியாகும். எல்லாருக்குமே இன்புற்று வாழ்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க சித்தர்கள். அதனால தான் இந்த பதிவு எல்லாருக்கும் போய் சேர்ந்துச்சுன்னா எல்லாத்துக்கும் ஒரு பயம் இருக்கும், எல்லாத்துக்கும் ஒரு பயம் இருக்கும். அதை உங்களால் பிரச்சனை வந்துடுமோ, நம்ம போகிற காரியம் கரெக்டாக வந்துடுமா, நம்ம பயணம் போகிறோமே கரெக்டாக போயிடுவோமா, எல்லாத்துக்கும் ஒரு பயம் இருக்கு இல்லையா? அந்த பயத்தை போக்கி அவங்களோட வாழ்க்கையை வெற்றி பயணமாகவும் சந்தோஷமாகவும் பயமின்றி போவதற்கும் இந்த மந்திரம் மிக பெரும் யூஸாக இருக்கும். அந்த நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.